Zee Tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் சரிகமப நிகழ்ச்சியில் S P Balasubrahmanyam, Yesudas, Malaysia Vasudevan ஆகிய மூன்று மேதைகளை கொண்டாடும் சுற்று நடந்தது. மூன்று நடுவர்கள் அந்த மூன்று மேதைகளின் பாடல்களையும் பாடி நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தனர்.
லா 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 லா.
இந்த சுற்றில் யோகேஸ்வரன் பாடிய பாடல் பகலில் ஒரு இரவு என்ற படத்திலிருந்து இளமை எனும் பூங்காற்று எஸ்பிபி பாடிய பாடல்.
ஒரே வீணை ஒரே ராகம்.
இந்த நிகழ்ச்சியில் இந்த சுற்றில் கங்கை அமரன் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். இந்த சுற்றில் குழந்தை மகதி பாடிய பாடல் எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தது.
மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
இந்த பாட்டினிடையே வரும் சரணத்தில் உள்ள எல்லா வரிகளையும் மூச்சு விடாமல் பாடி மகதி எல்லோரின் பாராட்டையும் பெற்றார்.
விட மறந்தால் எதற்கோர் பிறவி, இத்தனையும் இழந்தால் அவன்தான் துறவி.
தொழில்நுட்பத்தின் மூலம் சாதித்த ஒரு பாடலை தன் குரலால் சாதித்த மகதியை பாராட்டி புகழ்ந்து உச்சி முகர்ந்தார் Spb Charan அவர்கள்.
கன்னித்துணை இழந்தால் முழுதும் கசக்கும், விழியினில் மொழியினில் நடையினில் உடையினில்.
மலேசியா வாசுதேவனின் மகன் யுகேந்திரன் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு கௌரவ விருந்தினராக வந்திருந்தார். அபிலேஷ் இந்த சுற்றில் பாடிய பாடல் பார்வையாளர்கள் அனைவரையும் கலகலப்பூட்டியது.
ஒரு விட்டு ஒரு பந்தே காதல் கீதல் பண்ணாதீங்க.
மலேசியா வாசுதேவன் எஸ் ஜானகி பாடிய முதல் மரியாதை படப்பாடலை ஹேமித்ரா இந்த சுற்றில் பாடினார்.
வெட்டி வேறு வாசம் கடல புள்ள நேசம்
இந்த பாடலை மிகவும் ரசித்த நடுவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மீண்டும் பாட சொல்லி கேட்டனர்.
வச்ச நெருப்பு ஒத்துக்கிருச்சு பச்சை மனசு.
ஹேமித்ராவின் பாடலுக்கு பிறகு யோகஸ்ரீ தன் பாடலை சிறப்பாக பாடி மகிழ்வித்தார்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணும்.
இருவர் பாடிய கடினமான பாடலை ஒருவர் பாடி அசத்தியதாக நடுவர்கள் கூறி மகிழ்ந்தனர்.
வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும்.
மலேசியா வாசுதேவனும் எஸ் பி பாலசுப்ரமணியம் இணைந்து பாடிய என்னம்மா கண்ணு என்ற பாடலை புவனேசும் விஷ்ணுவும் சேர்ந்து கலகலப்பாக பாடி எல்லோரையும் மகிழ்வித்தனர். பாடலுக்கு இடையே இவர்கள் செய்யும் சுட்டித்தனங்கள் பார்வையாளர்கள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
என்னம்மா கண்ணு
சொல்லம்மா கண்ணு.
அரங்கத்தையே அதிர வைத்த இவர்கள் இருவரையும் Spb Charan, யுகேந்திரன் ஆகிய இருவரும் தூக்கி வைத்து கொண்டாடினர்.
சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமன நீ இருந்தா விஷம் இருக்கு.
இந்த சுற்றில் கேரளாவைச் சேர்ந்த தியா நயன் பூங்காற்று திரும்புமா என்ற பாடலை பாடி சிறப்பித்தார்.
சுகராக சோகம் தானே.
என் பொம்முக்குட்டி அம்மாவிற்கு என்ற படத்திற்காக யேசுதாஸ் தனித்து பாடிய பாடலை அக்ஷதா அருமையாக பாடினார்.
அம்முக்குட்டி அம்மாவுக்கு ஆராரோ, தங்க கட்டி பாப்பா.
உணர்ச்சி பிழம்பாய் பாவத்தோடு அக்ஷதா பாடியதை கேட்ட நடுவர்களும் பார்வையாளர்களும் வியப்புக்காளானார்கள்.
பார்வை எங்கள் பாவை தூக்கம் கொள்ளாது ஆராரோ.
அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு இசைக்குழுக்களில் இசையமைத்து வருகிறார் இவர்.
Is Jecha sir.
அவரை பாராட்டும் விதமாக நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் கங்கை அமரன் அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். வேலைக்காரன் என்ற படத்திலிருந்து பெத்து எடுத்தவதான் என்ற மலேசிய வாசுதேவனின் பாடலை பாடினார் தர்ஷினி.
ஆறுகள் போலே கண்களும் இங்கே நீராட பெத்து எடுத்தவதான் என்னையோ.
ஜெயச்சந்திரனின் நினைவாக அவர் பாடிய ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு என்ற பாடலை அரங்கத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பாடினர். யாரும் எதிர்பாராத வண்ணம் சித்ரா யேசுதாஸ் பாடிய அழகிய பாடலை அசத்தலாக பாடினார் ஹர்ஷினி.
கண்ணா வருவாயா மீரா.
ஷட்ரா டெஃபோ மரியா என்ற சிறுவன் இந்த நிகழ்ச்சியில் அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய கடவுள் அமைத்த மேடை என்ற அழகிய பாடலை அருமையாக பாடினான்.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
இந்த பாட்டில் தன்னுடைய பல்குரல் திறமையை வெளிப்படுத்தி அங்குள்ள அனைவரையும் வியப்புக்கு உள்ளாக்கினான் இந்த பாட்டுச் சிறுவன். பல குரல்களை வெளிப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த பாடலின் உணர்வுகளை நுணுக்கமாக வெளிப்படுத்தி காட்டினான் இந்த சிறுவன்.
ஆங்கிலம் பாடுதம்மா. Wish you both a happy, happy, happy married life.
இவன் திறமையை பாராட்டி அவனுக்கு பரிசாக நடுவர்கள் பிளாட்டினம் பொழிவை பொழியச் செய்தார்கள்.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று.
தெனாலி என்ற படத்தில் இடம்பெற்ற சுவாசமே சுவாசமே என்று தொடங்கும் பாடலை அழகுற பாடினாள் இந்த சிறுமி ஸ்ரேயான்வி.
இதயம்தான் சரிந்ததே உன்னிடம் மெல்ல.
இந்த பாட்டில் வரும் சின்ன சின்ன பொடி சங்கதிகளை கூட விடாமல் திருத்தமாக பாடி முடித்தார் இந்த சிறுமி ஸ்ரீயான்வி.
இயற்கை கோளாறு இயங்கிய என்னை செயற்கை கோ
அடுத்ததாக வருகிறது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் திவினேஷின் பாடல். இந்த முறை திவினேஷ் அவளொரு தொடர்கதை படத்தில் யேசுதாஸ் பாடிய தத்துவ பாடலை பாடினார்.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன?
வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன என்று பாடி அனைவரையும் கலங்க வைத்தான் திவினேஷ்.
கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி. ஆதி
சிறப்பு விருந்தினர்கள் கங்கை அமரன், யுகேந்திரன் ஆகிய இருவரையும் கவர்ந்து இழுத்தது திவினேஷின் பாடல்.
தாய் என்ன மனத்த தாரம் என்ன ஞான பெண்ணே.
கங்கை அமரன் தான் திவினேஷின் ரசிகன் என்றும் அவனோடு சேர்ந்து ஒரு பாடல் பாட விருப்பப்படுவதாகவும் சொன்னார்.
லாகுமா?
என்று நான் சொல்ல வேண்டுமா?
பின் குறிப்பு: இந்த பதிவில் ஸ்ரீகாந்த், யாதவி, ஸ்ரீமதி ஆகியோரின் பாடல்கள் இடம்பெறவில்லை. காணொளி முழுவதையும் பார்த்ததற்கு நன்றி. இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.